ஹலோ வணக்கம் நான் கிஷோர் ஜி ஆபீஸ் கோயம்புத்தூர்ல இருந்து கால் பண்ணிருக்கேன் சொல்லுங்க ஒரு கால் நிமிஷம் பேசலாமா ஃப்ரீயா இருக்கீங்களா சொல்லுங்க சார் இது ஒரு சர்வீஸ் கால் ரெண்டு நிமிஷம் பேசலாமா ஃப்ரீயா இருக்கீங்களா பேசுங்க சார் ஜியோல இருந்து பேசுறேன் சொல்லுங்க சார் சார் திருப்பதி சார் நம்ம ஜியோ நம்பர்ல இருந்து வேற ஆபரேட்டர் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக ரெக்வெஸ்ட் கொடுத்திருந்தீங்க இல்லீங்களா சார் சார் கால் பண்ணிருக்கேன் சொல்லுங்க நம்ம பயன்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்குங்களா ஆமாங்க இந்தியா முழுசுமே சிரமம் தான் இருக்கு சார் மக்களுக்கு இல்லாத மக்களுக்கு எல்லாத்துக்குமே தான் காசு இருக்கிறவங்களுக்கு கொண்டாட்டம் காசு இல்லாதவங்களுக்கு திண்டாட்டம் அங்க வந்து ஜியோ கம்பெனி ஓனர் வந்து அம்பானி சாரு அவர் கல்யாணத்துக்கு கோடி கணக்குல அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணிக்கிறாரு அவர் பாட்டுக்கு விலையை ஏத்திட்டாரு சர்வீஸே ஒன்னும் போவரா இருக்குது இன்டர்நெட் வேகையில் ஒழுங்கா நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குது இதெல்லாம் சரி பண்ணாம விலை ஏத்தினா சாதாரண மக்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க

இல்ல உங்களெல்லாம் கேக்குறதுக்கு ஜியோ கம்பெனி கேக்குறதுக்கு எவனமே இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா எப்படி நீங்க ஒரு ஒரு ஒண்ணுதான் நெட்ஒர்க்கே இருக்குது இந்தியால வேற எதுவுமே கிடையாது எல்லா நெட்ஒர்க்கையும் ஒழிச்சிட்டீங்க பத்து பதினஞ்சு நெட்ஒர்க் இருந்துச்சு காரன் வந்து நாட்டையே அந்த ஜியோ அந்த சிம் நெட்ஒர்க்கே ஒழிச்சுட்டாங்க எல்லாமே இப்ப பாரத் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வர்றது கொடை வேற எல்லாத்துலயும் நீங்க உள்ள வரீங்க எல்லாம் நீங்க பிக்ஸ் பண்றதுதான் ரேட்டு நீங்க பண்ற ரேட்டு தான் நாங்க யூஸ் பண்ணணும் ஜனங்க என்ன நெட்ஒர்க் பண்ண கொடுக்குறீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நெட்ஒர்க் ஸ்பீட் இருக்கா ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஜி ஒழுங்கா உங்களால எல்லா நெட் எல்லா ஏரியாலும் கொடுக்க முடியுதா அதை சரி பண்ண உங்களால முடியல இதுல ஏத்தி என்ன பண்ண போறீங்க உங்க பாருங்க நீங்க கூடி சீக்கிரம் மூணாவது இடத்துக்கு போக போறீங்க நம்பர் ஒன்னுக்கு வந்து பிஎஸ்என்எல் வர நம்பர் டூக்கு ஏர்டெல் வரப்போது மூணாவது இடத்துக்கு நீங்க போக போறீங்க பார்த்துக்கோங்க ஜியோ அட்ரஸ் இல்லாமல் போக போகுது கூடி சீக்கிரம் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா விலைய ஒழுங்கா குறைக்கலன்னா கண்டிப்பா ட்ராய்க்கெல்லாம் நாங்க வந்து ரெக்வஸ்ட் வச்சு கம்பெனியும் மூட சொல்லுவோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஃப்ரீயா கொடுக்குறோம் நெட்ஒர்க் எல்லாமே ஃப்ரீ நெட்ஒர்க்னு கொடுத்து ஜனங்களை ஏமாத்தி நீங்க வந்து ஜனங்களை சிம்மை வாங்க வச்சு வித்த ஆளுங்க நீங்க இப்ப வந்து நீங்க விலையை ஏத்திருக்கீங்க ஏன் எல்லா நெட்ஒர்க்கோட ஃபர்ஸ்ட் ஃப்ரீயா கொடுத்த ஆளுங்க இப்ப ஏன் கம்மியா குடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு ஃப்ரீயா ஒன்னும் உங்களுக்கு கொடுக்க சொல்லல இப்ப ரேட்டை கம்மியா கொடுங்க பிஎஸ்என்எல்லோட கம்மியா கொடுக்கலாம்ல நீங்க உங்களுக்கு வருமானம் அம்பானி சார் வந்து உக்காந்து மும்பையில் ஆடம்பரமா உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டி வைப்பாரு இங்க நாங்க வந்து ரீசார்ஜ் பண்ணி சாகணுமா அவ்வளவு அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணி நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் எங்க காசு ரீசார்ஜ் பண்ணாதான் நீங்க கோடி முடியும் அம்பானிக்கு வருமானம் வரும் இல்லைன்னா வருமா சொல்லுங்க புரியுது யாரோட பணங்க எதுக்கு அந்த அந்த அளவுக்கு ஆடம்பரம் நீங்க பண்ணிக்கோங்க இல்லைன்னு சொல்ல எங்களுக்கு விலை ஏத்திதான் நீங்க ஆடம்பரமா பண்ணணுமா எவன் காசு சொல்லுங்க இந்திய கவர்மெண்ட் உங்களை இல்ல வாரி வாரி குடுக்குறாங்க யாரும் கேட்கறதுக்கே நாதி இல்ல அப்படிதான் தான் இருக்கீங்க ஜியோ கம்பெனி பாத்துக்கோங்க கண்டிப்பா உங்க கம்பெனி வந்து டிவால் ஆக போகுது இது என்னோட சாபமாவே விடற பாத்துக்கோங்க கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பாரு ஜியோ கம்பெனிக்கு நெட்ஒர்க் எல்லாமே மாற போறாங்க சார் சத்தியமாவே இருந்து எல்லாமே நாங்களே இதெல்லாம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவோம் எல்லாருமே மாறிடுங்க வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே எங்களுக்கு டவர் ஒழுங்கா குடுக்கலனா கூட பரவாயில்ல நாங்க தான் யூஸ் பண்ணுவோம் இங்கே புரியுது புரியுது புரியுதுங்களா கண்டிப்பா இதோட எழுத்து கண்டிப்பா போராட்டங்கள் வெடிக்கும் பாத்துக்கோங்க ஏன்னா இருக்கிற கம்பெனி எல்லாமே உங்களால ஒழிஞ்சுது இப்போ வந்து நீங்க தான் ஒரே கம்பெனின்ற ஒரு இதை வந்து உருவாக்கணும்ன்றதுனால மோனோபோலியா உருவாக்கணும் காம்படிஷனே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க இஷ்டத்துக்கு ஏத்துறீங்க யார கேட்டுங்க ஏத்துறீங்க ட்ராயை வந்து மதிக்கிறீங்களா சொல்லுங்க எங்களுக்கு வந்து பழைய படி கொடுங்க நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு செகண்டுக்கு ஒரு பைசா அந்த மாதிரி கட்டாகிறதுக்கு கொடுங்க நாங்க ஏன் பிக்ஸ்டா ஒரு அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணணும் எங்க விருப்பம் நாங்க மொத்தத்துல நூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றோம் அதுக்குண்டானது மட்டும் நான் கால் பேசிக்கிறோம் எங்களுக்கு ஃப்ரீ காலே வேணாம் ஃப்ரீ நெட் ஒர்க்கே வேணாம் நாங்க காசு போட்டு நெட் யூஸ் பண்ணிக்கிறோம் காசு போட்டு பேசிக்கிறோம் இந்த ஃப்ரீயே வேணாம் யாருங்க இந்த பிளான் எல்லாம் கொண்டு வந்தது ஜியோ காரங்க தான் இதெல்லாம் கொண்டு வந்தது இந்தியாவில ஒழிச்சிட்டீங்க எல்லாத்தையுமே சரிங்களா சொல்லுங்க என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க ஆ இந்த ஃபீட்பேக் அம்பானி சாரிக்கு அனுப்புங்க இந்த ஃபீட்பேக்க வந்து அம்பானி சாரிக்கு அனுப்புங்க நானும் கால் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் சோசியல் மீடியால நான் ஸ்ப்ரெட் பண்றேன் சரிங்களா ஷூர் சார் பட்டதுல Jio கம்பெனி வந்து விலையை குறைக்கலனா எல்லாருமே வந்து போட் ஆயிருவாங்க பாத்துக்கோங்க வேற ஏதாவது ட்விங்கிங் சொல்ல விரும்பறீங்களா இல்ல சார் அவ்வளவுதான் சார் ம் ஓகேங்க Thank you Thank you sir